ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மீன லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். அக்டோபர் 29 முதல் நவம்பர் 7ஆம் தேதி வரைக்கும். அக்டோபர் 29 புதன்கிழமை அன்னைக்கு உத்திராட நட்சத்திரம். மகர ராசியில் சந்திரன் போகிறாரு, லாபஸ்தானத்தில். சிறப்பு தான். ஆனால் உத்திராடத்துக்கு அதிபதி சூரியன் 8ல் இல்லை இருக்கார். அவர் வேற ராகு நட்சத்திரத்தில் உட்காந்து ராகு 12ல் இருக்கார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 8 12 தொடர்பு அப்படின்னாலே கொஞ்சம் ரிஸ்க்கு, தடைகள், தோல்விகள், பிரச்சனைகள், வாக்குவாதங்கள். ஆனால் உபநட்சத்திரம், சூரியனுடைய உபநட்சத்திரம் சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்ல. பட் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. ஏன்னா நம்ம லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்காருன்னு சந்தோஷமாக இருப்போம். ஆனால் அந்த சூரியன் நமக்கு நல்ல ஸ்தானம் வாங்கணும், நல்ல சாரம் வாங்கணும். அப்போ தான் நன்மைகள் நடக்கும். மாலை 5:29க்கு திருவோண நட்சத்திரம். இது சாதகம், ரொம்ப ரொம்ப சாதகம். மகிழ்ச்சி, உறவுகள், கலைகள், சந்தோஷம் எல்லாமே நல்லா இருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, திருமண காரியங்கள் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் முன்னெடுப்பு எடுத்து செய்யலாம். ஆவணங்கள், கமிஷன் வகை, ஐடி லைனு, நண்பர்கள் வகை. அதனால் இதெல்லாம் ஒரு லாபத்தை கொடுக்குது. ஏதோ ஒரு வகையில் எதிர்பார்த்த காரியம் வெற்றிகரமாக நடக்கிறது குறித்து. அக்டோபர் 30ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த திருவோண நட்சத்திரம் மாலையில் 6:33 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரம் தொடங்குது. செவ்வாயினுடைய நட்சத்திரம் அவிட்டம் அப்படிங்கிறதுனால செவ்வாய் நமக்கு பாக்கியஸ்தானமான விருச்சிக ராசியில் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். குரு 5ல் அதிசாரத்தில் இருக்கார். இன்றைக்கி நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும், சிறப்பாக இருக்கும். ஆனாலும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரம் ராகுவாக இருக்கிறதுனால கொஞ்சம் மகிழ்ச்சியை கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெருடலையும் ஒரு சின்ன அதிருப்தியையும் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவரவர்களுடைய ஜாதகப்படி செவ்வாய் பலவீனப்பட்ட நட்சத்திரமாக இருந்தாலோ ராகு பலவீனப்பட்ட நட்சத்திரமாக இருந்தாலோ சில பாதிப்புகளும் இருக்கு. இந்த அவிட்டம் 3-4 பாதங்கள் கும்பராசியில் இருக்கு. அப்போ மறுநாள் அக்டோபர் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 6:47க்கு சந்திரன் கும்பத்துக்கு வந்துடுறாரு. இன்னைக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் பலன் குருவை போலவும் ராகுவை போலவும் செயல்படுது. ராகு 12ல் இருக்குது, இப்போ சந்திரனும் 12ல் இருக்குது. அதனால் செலவுகளுக்கு கொஞ்சம் ரெடியாக இருந்துக்கும்.
ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் வெளியிலையும் கொஞ்சம் நன்மைகள் இல்லை, அலைச்சல் திருச்சல். நவம்பர் 1ஆம் தேதி சனிக்கிழமை சதய நட்சத்திரம். முத நாளே வெள்ளிக்கிழமையே 6:50க்கு தொடங்குது மாலையில். சனிக்கிழமை அன்னைக்கு 6:20க்கு மாலையில் முடியுது. இப்போ ராகு 12ல் இருந்தாலும் 5ல் இருக்கிற குரு மாதிரி தான் செயல்படுறார். அதே மாதிரி லக்னத்தில் இருக்கிற சனி மாதிரி செயல்படுறதுக்கு காரணம் சனி தான் ராகுனுடைய உபநட்சத்திரம். சரி, இன்னைக்கு வந்து பிரச்சனைன்னு ஒரு பயப்பட்டுக்கிட்டு இருந்த விஷயமெல்லாம் பிரச்சனை இல்லாமல் போயிடும், நல்லது நடக்கும், ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாள் தான். ஆனால் உற்பத்தி சார்ந்த தொழிலில் பெருசாக அனுகூலம் இருக்காது. ஸ்மார்ட் ஒர்க்குக்கு நல்லாயிருக்கும். நவம்பர் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குரு 5ல் இருக்கார், அதிசாரத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். லக்னத்தில் இருக்கிற சனியும் இன்னொரு குருவனுடைய நட்சத்திரத்தில் இருந்து ரெண்டு பேரும் ஒரு பரஸ்பர உறவை மேற்கொள்கிறாங்க. குருவனுடைய உபநட்சத்திரம் செவ்வாயாக இருந்து செவ்வாயும் 9ஆம் வீட்டில் இருக்கிறது சிறப்பு தான். 1, 5, 9 DNA connectivity நல்ல அருமையான ஒரு நாள். சந்தோஷத்தை கொடுக்கும், ரிலாக்ஸேஷனை கொடுக்கும், என்ஜாய்மெண்ட்டை கொடுக்கும். நவம்பர் 3ஆம் தேதி திங்கட்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம் மதியம் 3:05 முடிவடைந்து ரேவதி நட்சத்திரம் தொடங்குது. புதனுடைய நட்சத்திரம், புதன் விருச்சிக ராசியில் 9ஆம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்குது. சுக்கிரன் வேறு 8ல் இருக்கார். ரிலாக்ஸேஷனை விரும்புவோம். பெருசாக ஒரு தெய்வ அனுகிரகம் அல்லது ஒருத்தருடைய உதவிகள் அல்லது இடமாற்றம் இதெல்லாம் விரும்புவோம். ஆனால் அந்த விருப்பத்துக்கு தடை ஏற்படும். ஸோ அதனால் 8ல் இருக்கிற சுக்கிரனுடைய தொடர்பு இன்றைக்கி நமக்கு பாதிக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. நவம்பர் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நண்பகல் 12:34 வரைக்குமே ரேவதி நட்சத்திரம் தான். நம்ம லக்னத்தில் இருக்கிற சந்திரன் 12:34க்கு மேலே மேசராசிக்கு போகிறாரு. அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கார். அஸ்வினிக்கு அதிபதியான கேது 6ஆம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறனால வேலைக்கு நல்லா இருக்குது 6, 8 அப்படிங்கிறது. ஆனால் நோய்வாய்ப்பட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப சிவியராக டெவலப் பண்ணி கொடுத்துரும். அதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ வருது, நம்ம பார்க்குறோம், அது வந்து மேலும் மேலும் காம்ப்ளிகேஷன் ஆகி ஒரு ஆப்ரேஷன் வரைக்கும் போகுது இல்லையா? இதுதான் 6, 8. அது போக மறைமுக எதிரிகள் தொல்லை, தேவையில்லாமல் சதித்திட்டம் திட்டுறவங்க நமக்கு தெரியாமல் நம்ம கூடவே இருந்து பேசிட்டு வேறு மாதிரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி அந்த கேது அப்படின்னாலே கலகம் குழப்பம்னு அர்த்தம். நம்ம பேச்சுக்களை தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நம்மளுடைய நடவடிக்கைகளை கொஞ்சம் பிளெயினாக மாற்றிக்கணும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். வஞ்சம், சூழ்ச்சி, சந்தேகத்தின் பேரில் கூட எதிரிகள் உருவாவாங்க. அதே மாதிரி தான் கடன் பிரச்சனை. கடன் சார்ந்த இதுக்கு பொறுப்பையாக பதில் சொல்லணும். அப்படி இல்லைன்னா அது வந்து ஓவராக நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க. அவங்களும் டென்ஷன் ஆகி நம்மளும் டென்ஷன் ஆகி வாக்குவாதத்தில் முடியும். இந்த பரணி நட்சத்திரம் காலையில் புதன்கிழமை காலையில் 9:39க்கு தொடங்குகிறது. சுக்கிரன் வேறு 8ல் இருக்கார், செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இன்றைக்கும் பார்த்துக்கோங்க. மகிழ்ச்சி அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் மகிழ்ச்சி அல்ல. ஒரு அட்ராக்ஷன், கவர்ச்சி, இதிலெல்லாம் வந்து விழுந்து தேவையில்லாத ஒரு அவமானம், அதனால் வந்து ஒரு பொருள் நஷ்டம், இதையெல்லாம் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி பேசாமல் ரெகுலர் ஒர்க்கை மட்டும் பார்த்துட்டு உழைப்பை மட்டும் பார்த்துட்டு இருந்தோம்னா, வீண் கவர்ச்சிகளில் கவனம் செலுத்தாமல் இருந்தோம்னா நல்லது. ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். நவம்பர் 6ஆம் தேதி வியாழக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம். பரணி முடிஞ்சு கிருத்திகை ஒரு பாதம் தான் மேசராசியில் இருக்குது. மற்ற பாதங்கள் 3 பாதங்கள் ரிஷபராசியில் இருக்குது. 3ல சந்திரன் சூரியனைப் போல செயல்படுகிறார். 8ல் இருக்கிற சூரியன் ராகுனுடைய நட்சத்திரத்திலும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்திலும் இருக்கார். இன்னைக்கு 8, 12 ஆக்டிவேட் ஆகுது. ஸோ விபத்துகள், அது சம்மந்தப்பட்டதில் வாக்குவாதங்கள், பகை சம்மந்தப்பட்டது, கடன் வழக்கு சம்மந்தப்பட்டதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். 8ல் சூரியன், 12ல் ராகு, இது வந்து ஒரு பெரிய ஒரு மைனஸ். மறுநாள் நவம்பர் 7ஆம் தேதி ரோஹிணி நட்சத்திரம். 3ஆம் வீட்டில் சந்திரன் பலம் பெற்று உச்சமாகிறார். கடந்த நாட்களில் பட்ட அனுபவங்கள், கஷ்டங்களெல்லாம் விலகக்கூடிய நாள். தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கும், தெய்வ அனுகிரகத்தை கொடுக்கும், உறவுகளை வளர்க்கும், திருமணம் போன்ற காரியங்களெல்லாம் உறுதிப்படுத்தப்படும். பத்திரிக்கை எழுதுறது, குழந்தை பிறப்பு, நண்பர்கள், அனைத்து வகையிலும் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.